எல்லாம் மாட்டுக்கு எல்லாத்துக்கும் வைக்க போட்டாச்சு, சாப்பிட்டுருக்கு மாட்டெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே கட்டிட்டோம். இப்போ வந்து வேர்க்கடலை போடுற நிலத்துல வந்து தண்ணி நிறைய நின்றுருக்கு, அதை தான் போய் ஓப்பன் பண்ண போகிறோம் போயிட்டு. ஸோ தண்ணி ஒவ்வொரு இடத்துல குட்டை குட்டையாக நிற்குது இல்லை, அந்த தண்ணினால கண்டிப்பாக வந்து வேர்க்கடலை வந்து அழுகல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இங்கே பாருங்க, குருவியில் வந்து பிடுங்கி போட்டு வச்சிருக்கு பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆகுது. நம்மளுக்கு எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. இருந்தாலும் இந்த மழை வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது தண்ணி எங்கெல்லாம் நிற்குதோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வெட்டி விடணும்ல, அதுதான் வந்து வந்திருக்கோம். வெட்டி திறந்த உடனே எப்படி தண்ணி போகுது பாருங்க.